Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், myv3 ads MD sir அவங்களுக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிறைய டைம் வந்து எம்டிக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க, ஹியரிங் வரும், ஆனால் கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பெயில் வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருந்துச்சு. அதனால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா விஷயமுமே ரொம்பவே சர்ப்ரைஸாக நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறாங்க, மதியம் ஹியரிங் வருது, ஈவினிங் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பெயில் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து வெளியாகுதுங்க. பெயில் கிடச்சிருக்கு, ஆனால் வந்து இன்னும் எம்டி வந்து வெளியில் வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயில் கிடச்சதுக்கப்புறமா அங்கே வந்து ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்கும், அதெல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் வந்து நாளைக்கு வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெயில் அப்ளை பண்ணுற விஷயமாகட்டும், ஹியரிங் எப்போ வரும், அதில் வந்து என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எந்தெந்த தேதியில் எப்பப்போ நடக்கும் அப்படிங்கிறது எல்லா நியூஸுமே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமுமே ரொம்பவே சர்ப்ரைஸாக நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஸோ எப்பப்போ என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக தெரியலனா கூட ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா எம்டிக்கு பெயில் கிடச்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா myv3 ads உறுப்பினர்களுக்கிடையே ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் யாருமே வந்து சோர்ந்து போக வேண்டாங்க. நம்ம வந்து நம்மளுடைய வேலையை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ இதுக்கு அப்புறமும் யாரும் நம்பலை அப்படின்னா எம்டி வந்து நாளைக்கு நேரடியாகவே வீடியோவில் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்புறவங்க நம்பட்டுங்க. இதுதான் வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்ச விஷயம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகாததுக்கு காரணம் என்னென்னா, நிறுவனத்து சைடு வந்து ஒரு சில வேலைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குட்டி தகவலும் கிடச்சிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வெளியில் வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.